வணக்கம் மக்களே. ரயில்வேல உதவி ஓட்டுநர் பணி, அதாவது அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குங்க. அதாவது டிரைவரோட கூட போகிறது, அவர் வந்து லோக்கோ பைலட் அப்படின்னா இவர் வந்து உதவி லோக்கோ பைலட் அப்படின்னு. இந்த போஸ்ட்டுக்கு வந்து தகுதி வந்து ஐடிஐ, பாலிடெக்னிக்கு, பிஇ, மெக்கானிக்கல் இந்த மாதிரி பல இதில் படித்தவங்கள தகுதியான இளைஞர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இது நடத்துகிறது RRB, railway recruitment board Chennai அப்படின்னு இருக்குது. அதாவது அகில இந்திய அளவில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆர்ஆர்பி இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு RRB Chennai, RRC railway recruitment செல்லுன்னு சொல்லி ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த உதவி ஓட்டுநர் பணி இந்த போஸ்ட்டுக்கு வந்து கடந்த ஆண்டு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. எப்பயுமே இந்த மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க ஒரே அதாவது இப்போ பீகாரில் உள்ள ஆள் வந்து சவுத் இந்தியிலேருந்து வர்றதுக்காக தடுக்கிறதுக்காகவும், வெஸ்ட் பெங்கால் உள்ளவர் வந்து மகாராஷ்டிராவில் போய் வேலை பார்க்குற தடுக்கிறதுக்காகவும் மம்தா பானர்ஜி அவர்கள் ரயில்வே மினிஸ்டராக இருக்கையில் அகில இந்திய அளவில் ஒரு பணிக்கு ஒரே நேரத்தில் தேர்வு நடத்துறது அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அதாவது அகில இந்திய அளவில் லோக்கோ பைலட் தேர்வு நடந்துச்சுன்னா அன்றைக்கி எல்லா மாநிலத்துலேயும், அதாவது இந்தியாவில் வந்து ஒரு 15 ரயில்வே போர்டு இருக்குது, அன்றைக்கி ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருந்துமே இதில் வந்து ஒரு சின்ன திருத்தத்தை மட்டும் விட்டுட்டாங்க. என்ன விட்டுட்டாங்க அப்படின்னா, அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அங்கங்கே தான் அப்ளை பண்ணணும், அல்லது அந்த உள்ளூர் மொழியை இப்போ ஆந்திரானா தெலுங்கு படிச்சிருக்கணும், தமிழானா தமிழ் படிச்சிருக்கணும், கேரளானா மலையாளம் படிச்சிருக்கணும் 10th வரைக்கும் அப்படின்னு வச்சுருந்தா அதை பிரச்சனை இல்லை. ஆனால் அதை மட்டும் விட்டுட்டாங்க. அதை மம்தா பானர்ஜி அப்பயே செஞ்சிருந்தாங்கன்னா இப்போ வட இந்தியர்கள் பார்த்திங்கன்னா ரயில்வே பணியில் ஃபுல்லாக இருக்கிறாங்க. சரி, ரயில்வே பணியில் வட இந்தியர்கள் எப்படி உள்ளே நுழைகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகில இந்திய அளவில் நடக்கையில் இப்போ பீகாரில் உள்ள ஆள் வந்து பீகார் ரயில்வேக்கு, பாட்னா ரயில்வேக்கு அப்ளை பண்ண மாட்டார். அவர் வந்து ஆர்ஆர்பி சென்னைக்கு வந்து அப்ளை பண்ணிடுவார். இப்போ வந்து வெஸ்ட் பெங்காலில் உள்ளவர் வந்து கல்கத்தா ரயில்வேக்கு அப்ளை பண்ண மாட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ரயில்வேக்கும் நம்ம தமிழ்நாடு ரயில்வேக்கு அப்ளை பண்ணி அங்கேருந்து இங்கே வந்து எழுதுவாங்க. ஏன் அங்கேருந்து இங்கே எழுதுறாங்க அப்படின்னா, அங்கே காட்டிலும் இங்கே கட் ஆஃபு கம்மியாக இருக்கும். அதாவது இப்போ 100 மார்க் இருக்குது அப்படின்னா பாட்னா ரயில்வேல 80 90 இருந்துச்சுன்னா இங்கே வந்து 40 50ஆக இருக்கும். இது காரணம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக எழுதுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பொய். ஆனால் இதில் நிறையா ஃப்ராடு, ஊழல் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி திணிக்கிறது இது வந்து மத்திய அரசோட காங்கிரஸ்னாலும் சரி பிஜேபி ரெண்டுமே வந்து திணிக்கிறது. இப்போ கூட பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் இப்போ சமீபத்தில் ரிசல்ட் வந்திருக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. அதில் பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்கேம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் வந்துருக்கு. அந்த மாதிரி தேர்வை ஒழுங்காக நடத்த முடியலை. நீட்டு தேர்வுலேருந்து எல்லா தேர்வுலேயும் கொஸ்டின் லீக் அவுட் ஆகுது. இந்த மாதிரி போட்டித் தேர்வுலையும் வந்து என்ன செய்யுது, நிறையா தேர்வு நடத்த முடியல. தேர்தலையும் நம்மளால் நேரடியாக நடத்த முடியல, தேர்வுகளையும் நம்மளால் நேர்மையாக நடத்த முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போல் இந்த அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் தேர்வுக்கு கடந்த ஆண்டு வந்து 18,799 வேக்கன்சிஸ் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு எடுக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு.
இது ரெண்டு கட்டமாக நடக்குதுங்க. டயர் 1, டயர் 2 அப்படின்னு சொல்லி முதல் நிலை, இரண்டாம் நிலை அப்படின்னு. டயர் 1 வந்து எக்ஸாமினேஷன் கடந்த ஆண்டே முடிஞ்சிருச்சு. டயர் 2ஓட எக்ஸாமினேஷன் இப்போ வர்ற மார்ச் 19ஆம் தேதி நடக்க போகுது. தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் வந்து 726 வேக்கன்சிஸ் வந்து மொத்தம் இருக்குது. இப்போ இதில் தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் ஒரு 6315 இளைஞர்கள் தமிழ்நாட்டிலேருந்து எழுதுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டயர் 1 எக்ஸாமினேஷன் ஆல் ஓவர் இந்தியாவில் நடக்கல, தமிழ்நாட்டிலே வந்து இங்கே தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள், மாணவர்கள், விண்ணப்பதாரர்கள் அப்ளை பண்ணவங்களுக்கு தமிழ்நாட்டிலே சென்ட்ரு போட்டு எழுதிட்டாங்க. இப்போ மதுரை, திருச்சி, இது சென்னை இந்த மாதிரி ஊர்லலாம் சென்ட்ரு போட்டு எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டயர் 2 வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து இந்த மார்ச் 19 நடக்க போகுது. இது ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரே நாள் நடத்த போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. டயர் 1 வந்து பல கட்டங்கள் நடந்துச்சு. இப்போ டயர் 2 வந்து ஒரே நாளில் சிங்கிள் ஸ்டேஜில் வைக்க போகிறாங்களாம். இது ரயில்வே கொடுக்க விளக்கம். சரி, இது என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து இந்த ஒரு 6000 பேர் எழுத போகிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் சென்ட்ரு வந்து பக்கத்து மாநிலமான ஆந்திராவும் தெலுங்கானாவும் போட்டிருக்காங்க. இப்போ அதே இது நார்த்துலேருந்து வரான் பாருங்கள், பீகார், ஒரிசா, பாட்னா, அவனுக்கெல்லாம் வந்து இங்கே இருக்கும். இது என்னன்னு கேட்டால் ரயில்வே என்ன சொல்கிறாங்க, எங்களால் முடிஞ்சளவு நாங்கள் வந்து இங்கேயே அவங்கவுங்க அவங்கவுங்க சொந்த ஊரில் அக்காமடேட் பண்ண எழுத தேர்வு எழுத முயற்சி செஞ்சோம். அது முடியாத சமயத்தில் நாங்கள் வந்து பக்கத்து மாநிலத்தில் போடுறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து ரயில்வே வந்து விளக்கம் கொடுத்துருக்கு, ஏன் வந்து இந்த மாதிரி பக்கத்து மாநிலத்தில் சென்ட்ரு போட்டிருக்காங்க அப்படின்னு. அப்போ இது வந்து என்ன செய்யுது, திட்டமிட்டு தமிழர்களுக்கிடையே தமிழர்களை வந்து மத்திய அரசு பணியில் இந்த மாதிரி நுழைவதை வந்து தடுக்கிறதுக்கான ஒரு கூட்டு சதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ தொடர்ந்து மத்திய அரசு அலுவலகங்கள், அது ரயில்வே ஆகட்டும், இன்கம் டேக்ஸு, வருமான வரித்துறை, ஜிஎஸ்டி, விமானத்துறை, ஏர்போர்ட்டு, அதே மாதிரி ஆடிட் ஆஃபீஸு, எல்லா ஆஃபீஸ்லேயும் இன்றைக்கி வந்து வட இந்தியர்கள் உள்ளே நுழையிறான். இங்கே உள்ளவங்களாம் உடனே என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு இளைஞர்கள் தேர்வு எழுதுறது கிடையாதுங்க, அவன் குடிச்சுப்புட்டு ஊரை சுற்றிக்கிட்டு ரசிகர்களாக சினிமாக்காரங்க போஸ்ட் ஒட்டிக்கிருக்காங்க அப்படிமா. அது ஒட்டுறது ஒட்டுறான், குடிக்கிறவன் குடிக்கிறான். ஆனால் அதே சமயத்தில் படிக்கிற இளைஞர்கள் படிச்சுக்கிருக்கான், வேலை வாங்குறவன் வேலை வாங்கிட்டு தான் இருக்கான். இப்போ சாதாரணமாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமினேஷன் நீங்கள் கால்ஃபார் பண்ணிங்கன்னா, ஒரு விஓ எக்ஸாமினேஷன் கால்ஃபார் பண்ணிங்கன்னா சாதாரணமாக 25 லட்சம் பேர் எழுதுறான் அந்த எக்ஸாமினேஷன். ஏன் அந்த 25 லட்சம் பேர்த்தில் ஒரு 10% கூட நம்ம இந்த ரயில்வே எக்ஸாமினேஷனுக்கும் எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷனுக்கும் மத்திய அரசு எக்ஸாமினேஷனுக்கும் தகுதி இல்லையா அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு பிம்பம் இப்போ சமீபத்தில் உருவாக்கப்பட்டுருக்குன்னா, மத்திய அரசு பணிகள் தமிழர்களுக்கு கிடையாது அப்படிங்கிற திட்டமிட்டு மத்திய அரசு, அது பாஜகனாலும் சரி காங்கிரஸ், இது எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டது காங்கிரஸுங்க. அதை வந்து பிஜேபி வந்து இப்போ நிறைவேற்றிருக்கு. ஒரு காலத்தில் நீங்கள் வந்து இந்திய திருக்கையில் எதிர்த்தீங்க, இன்றைக்கி வந்து இந்திக்காரனே வச்சு நம்மளை வந்து என்ன செய்யறான், இந்தி பேச திணிக்க வைக்கிறான். இதுதான் நடந்துருக்கு. இந்த அரசியல் புரியாமல் நாம் வந்து ரூபாவோட எழுத்து ரூபா வந்து மாற்றுறது, அந்த லட்சணியை மாற்றுறதுனாலலாம் வந்து ஹிந்திக்காரனையும் தடுக்க முடியாது, ஹிந்தி நுழையிறையும் தடுக்க முடியாது. சரி, நான் அந்த அரசியலுக்குள்ள இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ சாதாரணமாக ஒரு இளைஞன் வட இந்தியாவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒரு குரூப் டி போஸ்ட்டுக்கு வந்து ஜாயின் பண்ணுறான், ஒரு 20-25 வயசில் ஜாயின் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். 30 வருஷம் 25 வருஷம் அவன் வந்து இங்கே வேலை பார்ப்பான். அப்போ இங்கே உள்ள ஒரு இளைஞனுடைய வேலைவாய்ப்பு தட்டிக்க பறிக்கப்படுகிறது, வாழ்வாதாரம் தட்டிக்கப்படுகிறது. அப்போ நம்முடைய இளைஞர்கள் என்ன செய்வான்? வேலை இல்லாமல் சித்தாள் வேலை, கொத்தனார் வேலை, இந்த மாதிரி மீனியல் ஒர்க்கு, அந்த மாதிரி ஜொமேட்டோ விற்கிறது, ஸ்விக்கி விற்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கை தரம் என்ன ஆகும்? அடுத்த லெவலுக்கு போகாது, ஒரு ஸ்டாண்டர்டு லிவிங் வராது. இப்போ ஒரு ரயில்வே கேட் கீப்பருக்கு வந்து குறைஞ்சது ஒரு 20,000 30,000 சம்பளம் வாங்குறான். அதே சமயத்தில் ஒரு படித்த இளைஞன், ஒரு பிஇ படித்த ஒரு ஸ்டூடெண்ட்க்கு டிசிஎஸில் வேலைக்கு போனால் கூட அவனுக்கு வந்து மொதல் மாத சம்பளம் 25,000 20,000 கிடைக்காது. கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது ஒன்று ஜாப் செக்யூரிட்டி, இன்னொன்று வந்து கணிசமான மினிமம் சேல்ரி தான். அப்போ அதை வந்து இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்முடைய வாய்ப்புகள் தட்டு பிரிக்கப்படுகிறது. இப்போ இந்த லோக்கோ பைலட் எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய 6000 இளைஞர்களை வந்து நீங்கள் என்ன செய்வீங்க? மொத்தமே யோசிச்சு பாருங்கள். 726 போஸ்ட்டுக்கு 6000 பேர் தான் எழுதுகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வட இந்தியன் ஃபுல்லாக அவன் எவ்வளோ எழுதுறான்னு நமக்கு தெரியல. ஆனால் இது ஏதோ ஒரு கணக்கில் போட்டிருக்காங்கன்னு வச்சோங்களேன். இந்த பத்திரிகை செய்தி வச்சு தான் நான் சொல்கிறேன் நான். அப்போ இதனால் பாதி இளைஞர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்முடைய இளைஞர்கள் இது ஏன்டா இங்கேருந்து மெனக்கட்டு நீ வந்து ஆந்திராவும் தெலுங்கானா போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொன்று வந்து இந்த ஹால் டிக்கெட் எப்போ வந்துச்சுன்னு தெரியாது, இது டிக்கெட் ரிசர்வ் பண்ணாமல் போக முடியாது, அன்ரிசர்வ்டு ஒரே கூட்டமாக இருக்கும். இது போக அங்கே போய் என்ன செய்ய முடியாது, ஹோட்டலில் ரூம் எடுக்கணும், அங்கே தங்கணும். இப்போ நார்த் இந்தியெலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜங்ஷனில் ரோட்லலாம் படுத்து கிடப்பான். நம்ம இளைஞர்கள் அந்த மாதிரிலாம் வந்து பழக்கப்பட்டது கிடையாது. அவன் வந்து சாக்கடையில் கூட படுத்து எழுந்திரிச்சு ட்ரெயினில் வந்து டாய்லெட்டில் கூட பயணம் செஞ்சு போயிடுவான். ஆனால் நம்ம ஊரில் எவ்வளோ தான் கூட்டமாக இருந்தாலும் சரி டாய்லெட்டுக்குள்ளே நம்ம ஆட்கள்லாம் உட்கார மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய இளைஞர்கள்லாம் வந்து ஒரு கலாச்சாரம் கல்ச்சர்டு பீப்புள்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து நாகரிகமற்றவன் வட இந்தியன், அவனுக்கு வந்து எல்லாமே வந்து ஒன்று தான் வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி நம்ம இளைஞர்கள் வந்து ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா போக மாட்டார்கள், அவ்வளோதான். அவங்க வந்து எக்ஸாம் எழுத மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்? இதனால் நம்முடைய பங்களிப்பு பிரதிபலிப்பு வந்து என்ன ஆகும்? கம்மியாகும். அப்போ இதெல்லாம் எதிர்த்து போராடணும், இதெல்லாம் எதிர்த்து பேசணும். இதை வந்து பிஜேபி பேசுமானா பேசாது, திமுக பேசுமானா பேசாது, அதிமுக பேசுமானா பேசாது. தமிழ் தேசியவாதிகள் அவர் நாம் தமிழர் seeman, ஐயா மணியரசன், அதே மாதிரி தமிழர் வாழ்வு உரிமை கட்சி தலைவர் ஐயா மணியரசன், அப்புறம் தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் அவர் வேல்முருகன், அப்புறம் அவர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இதுக்கெல்லாம் யார் குரல் கொடுக்குறாங்க மட்டும் பாருங்கள். இவங்க தான் உண்மையான தமிழர்கள். திமுகலாம் வந்து நாங்களாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கருணாநிதி குடும்பம்லாம் பக்கா தெலுங்கர் குடும்பம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என்னதான் இருந்தாலும் தமிழர்களுக்கு வந்து இன உணர்வு கிடையாதுங்க. நம்ம யாரா ஆண்டா என்ன அப்படின்னு தான் நினைப்பான ஒழிய இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி நடந்துருக்கு. இதெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து என்ன செய்கிறோம், டாஸ்மாக் ஊழலில் பேச வேண்டியதான். ஆனால் வந்து அரசியலில் வந்து மடைமாற்றங்கள் ஈஸியாக நடக்குது. அப்போ அரசியலை வந்து ஆழமாக புரிஞ்சுக்கிட்டா தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கிற முடியும். நமக்கு எதிரான திட்டங்கள் வந்து எதுவுமே வராது. இப்போ இதில் மன்னார்குடி வளைகுடா அந்த பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் அந்த கடற்கரை ஓரத்தில் அத்தனையில் ஹைட்ரோ கார்பன் இந்த மாதிரி கேஸ் எடுக்கிறதுக்கு 9990, அதாவது பேட்டா செருப்போட விலை மாதிரி 9990 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கடலில் ஆழ்கடலில் ஹைட்ரோ கார்பன் கேஸை எடுக்க போகிறான். யார்? மத்திய அரசு டெண்டர் விடுது. நீ ஒரு ட்ரெயினை விடுனா விட மாட்ட, ஒரு ட்ரெயின் ஸ்டாப்பிங் கேட்டால் விடாது. ஒரு புதிய ட்ரெயின், எல்லா ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ரா கோச்சு விடுனா விட மாட்டேன், கேட்டால் வந்து லாபம் இல்லை அப்படிம்ப. எந்த திட்டத்துக்கும் நீ வந்து பணம் கொடுக்க மாட்ட. ஆனால் வந்து தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய திட்டத்துக்குனா மத்திய அரசு, பாஜக அரசு உடனே வந்து பணத்தை வந்து நீட்டும். இதெல்லாம் யார் கேட்பா? இந்த ஆழ்கடலில் வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது தொடர்பான டெண்டர் வந்து கடந்த ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வெளியில் வந்துச்சு. இதை பற்றி யார் பேசினா? எனக்கு தெரிஞ்சு வைகோ ஒருத்தர் பேசினார், seeman பேசினார், அவ்வளோதான். முதல்வர் வழக்கம் போல் நம்முடைய பொம்மை முதல்வர் வந்து என்ன செஞ்சார்? ஒரு கடிதம் எழுதுறாரு, அவ்வளோதான். கடிதம் எழுதிட்டு அவருக்கு என்ன எழுதினார்னே தெரியாது. ஒரு காலையில் கையெழுத்தை போட்டு போடுவாங்க, அவ்வளோதான். இவ்வளோதாங்க இருக்குது. அரசியல் புரிதல் இல்லாட்டினா சாக வேண்டியதான். நன்றி, வணக்கம்.